இந்த வீடியோக்குள்ளே போகணுன்னா நீங்கள் லைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் போக முடியும். நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போகலாம். நீங்கள் பண்ணலைன்னா நாங்கள் எப்படி போக முடியும்? பண்ணிட்டீங்களா சொல்லுங்க. போகலாமா? டாட்டா. வாங்க. இங்க பார்த்தீங்களா, இந்த தட்டாக்குடியை தான் ஃபஸ்ட்டு நம்ம தொட போகிறோம். வாங்க தொட்டு பார்க்கலாம். எப்படி மணங்குது பார்த்தீங்களா? இங்க பார்த்தீங்களா எப்படி மணங்குது? நல்லா இருக்குல்ல? என் தங்கச்சி வராளாம், அவளும் வரட்டும். நீ உட்காருமா. ஏன் நல்லா இருக்குல்ல? எப்படி மணங்குது பார்த்தீங்களா? அழகா. நம்ம தொட்டாலே எப்போ பார்த்தாலும் சிணுங்குவோம்ல, அதே மாதிரி இருக்குல்ல. D, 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 D. ஏன் கொசு கொசா? இந்த காலை வச்சு தொடுவோமா நம்ம? இந்த காலை வச்சு தொடுந்தா எப்படி நிறைய அணுகுமா பார்ப்போம். சொன்னதுக்கு அப்புறமே என் தங்கச்சி அமுக்க ஆரம்பிச்சிட்டா. டி, டி, டி. பார்த்தீங்களா எவ்வளோ அழகா அமுக்குதுன்னு. எனக்கு தர முடிக்க. அக்கா, இங்க பாருக்கா, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணிட்டீங்களா? சரி, நம்ம இன்னொன்று தட்டாக்குடி தொடுவோமா? வாங்க. பார்த்தீங்களா, இன்னும் நிறைய தட்டாக்குடி இருக்கு. பார்த்தீங்களா, பூரா தட்டாக்குடி தான். ஆமாங்க. எங்க தம்பி உங்களுக்கு நீங்க பார்த்துருக்கீங்களா? தம்பி, இதுதான் என் தம்பி. இவன் பேரு தான் சேகர். தாத்தாக்கு சேகர் வச்சிருக்கலாம், அதனால எனக்கு சேகர்னே வச்சுட்டு. அக்கா, இங்க இருக்கு. வாங்க, நம்ம அங்க போய் தொடுவோமா தட்டாக்குடியே? வாங்க, தொடுமா? இங்க பார்த்தீங்களா, தேனி நல்லா இருக்கு. உங்களுக்கு வேணுமா? இந்தாங்க. குடிச்சிட்டீங்களா? நல்லா இருக்கா? வாங்க வாங்க, நம்ம சறுக்கு விளையாட போகலாம். இதுதான் எங்க சறுக்கு. ஆனா இது படிக்கட்டு மாதிரி கட்டியிருக்காங்க. அதனால சறுக்குன்னு சொல்லி நாங்க இதுல பார்த்தாலும் வந்து விளையாடுவோம். சிலப்போ சார், எங்க சார் ஹோம்ஒர்க் தந்தா நாங்க சிலப்போ போய் ராத்திரி இல்ல பகல் போய் எழுதுவோம். பார்த்தீங்களா? நிறைய தொட்டக்குடி, நிறைய தொட்டக்குடி இருக்கு. ஆமா, இங்க நிறைய தேன் இருக்கு. வாங்க, நம்ம குடிப்போமா? நல்லா.